சித்திரை புத்தாண்டை புத்தாடை அணிந்து குதூகலமாக கொண்டாட Germany டோட்மன் கோபுரா ஞானம் உங்களை வரவேற்கிறது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை அதிரடி மலிவு விற்பனை. உங்கள் விருப்ப புடவைகளுக்கு முப்பது முதல் எழுபது வீதம் வரை விலை தள்ளுபடி. புத்தாண்டை கோபுரா ஞானம் புடவைகளுடன் கொண்டாடி மகிழுங்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்துவிட்டீர்களா? இல்லையெனில் உடனடியாக இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
ஜேர்மனியில் வீடுகளில் நடைபெறுகின்ற திருட்டுக்கள் தற்பொழுது அதிகரித்து வருவதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
ஜேர்மனியில் வீடுடைத்து திருடுகின்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரம் ஒன்று தெரிவித்திருக்கின்றது. அதாவது ஆறு நிமிடங்களுக்கு ஒரு தடவை இவ்வாறு திருட்டுச் சம்பவங்கள் ஜேர்மனியில் நடைபெற்று வருவதாகவும் கடந்த ஆண்டு தொண்ணூறாயிரம் உபயான சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் கூடுதலாக இவ்வாறு வீடுடைத்து திருடுகின்ற பொழுது ஸ்மார்ட் போன் மற்றும் கேமராக்கள் மற்றும் கம்ப்யூட்டர்கள் களவாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் காப்புறுதி நிறுவனமானது இவ்வகையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு முன்னூற்றி ஐம்பது மில்லியன் யூரோக்களை நஷ்டஈடாக வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த சம்பவங்கள் எண்பத்தி ஐயாயிரமாக இருந்ததாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த சம்பவம் எழுபதனாயிரமாக பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இவ்வகையான திருட்டுச் சம்பவங்கள் ஒரு லட்சத்தி எண்பதனாயிரமாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்த புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கு ஆட்சி அமைக்க இருக்கின்ற இரண்டு பிரதான கட்சிகளுக்கு இடையில் இணக்கம் ஏற்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் புதிய அரசாங்கம் அமையவுள்ள நிலையில் பிரதான இரண்டு கட்சிகளான சிடியு மற்றும் எஸ்பிடி கட்சிக்கிடையே பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற்று வருவதாக ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது மின்சாரங்களுக்குரிய கட்டணத்தை குறைப்பதற்கு இவர்கள் இரண்டு பேரும் முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவ்வாறு மின்சாரத்துக்குரிய செலவை குறைப்பதன் மூலம் ஒரு வீட்டு சொந்தக்காரர் வருடாந்தம் நூறு யூரோக்களை குறைவாக செலுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது மின்சாரத்துக்காக ஒரு கிலோவாட்டுக்கு இதுவரை காலங்களும் இரண்டு தசம் ஐந்து சென்ட்டுகள் வழங்கப்பட்டு வந்ததாகவும் எதிர்வரும் காலங்களில் இந்த பணமானது ஐம்பது வீதமாக குறைக்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இது போன்று நெட் பெற்றி என்று சொல்லப்படுகின்ற மின்சாரத்தை வழங்குகின்ற நிறுவனங்கள் மின்சாரத்தை கடத்துகின்ற கம்பிகளுக்காக கூடுதலான பணத்தை செலவிட வேண்டிய சூழ்நிலை தற்பொழுது உள்ளதாகவும் எதிர்வரும் காலங்களில் இந்த தொகையானது சைபர் தசம் ஆறு ஐந்து சென்டாக குறைக்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இதுவரை காலங்களும் ஒரு கிலோ கிலோவாட்டுக்கு மூன்று சென்டுகளாக வழங்கப்பட்டு வந்தது இந்த தொகையானது புதிய முடிவின் பிரகாரம் அரைவாசிக்கு மேல் மேல் குறைக்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
ஜெர்மனியில் நியோராவின் புத்தாண்டு மாபெரும் மலிவு விற்பனை ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஏழு மணி வரை, பதிமூன்றாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை மூன்று மணி வரை பெர்லின் ஸ்னோபர்க்கில் நடைபெறுகின்றது. எழுபது வீதம் வரை சாரிகள் சூப்பர் சேல், சுடிதார் லெகங்கா முப்பது முதல் ஐம்பது வீதம் வரை மலிவு விற்பனை. எப்பொழுதும் buy two get one free. Neora மாபெரும் மலிவு விற்பனை. Germany நாட்டில் இயங்கி வருகின்ற வெளிநாட்டவர்களுக்கான அலுவலகங்களில் நடைமுறை மாற்றங்கள் தற்பொழுது கொண்டுவரப்படுகின்றன.
ஜெர்மனியில் வெளிநாட்டவர் காரியாலயங்களில் தங்களது வதிவிட விசாக்களை பெறும் பொழுது அவர்கள் தங்களது பாஸ் பில்ட் என்று சொல்லப்படுகின்ற படங்களை வெளிநாட்டவர் காரியாலயத்திற்கு அன்றைய மற்ற அலுவலகங்களுக்கு அனுப்புகின்ற நடவடிக்கைகளில் புதியதொரு மாற்றம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து நடைமுறைக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பாஸ்போர்ட் என்று சொல்லப்படுகின்ற இணைய வழி மூலமாக அன்றைய கணனி மூலமாக அனுப்புகின்ற நடவடிக்கைகளே எதிர்வரும் காலங்களில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பப்பிய ஃபோம் என்று சொல்லப்படுகின்ற சாதாரணமான இந்த கடவுச்சீட்டிற்கான படங்கள் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து படிப்படியாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதென்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இவ்வாறு பப்பிய போட்டோன்னு சொல்லப்படுகின்ற சாதாரணமான இந்த படங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் என்றும், ஆனால் அதன் பிற்பாடு டிஜிட்டல் முறையான இந்த படங்களை ஏற்றுக்கொள்ளப்பட முடியும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் வாகன சாரதி அனுமதி பத்திரம் பெறுவது தொடர்பாக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதற்காக நான்காயிரம் யூரோ வரை செலவாகிறது. இந்த செலவை கட்டுப்படுத்துவதற்கு வழிவகைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
ஜெர்மனியில் புதிதாக வாகன சாரதி அனுமதி பத்திரம் பெறுபவர்களுக்கு நாலாயிரம் யூரோக்களுக்கு மேலாக இந்த வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கு பணமாக செலுத்த வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர்களுடைய ஓட்டுதல் பயிற்சியின் பொழுது இவ்வகையான பணத்தை செலவிட்டால் மட்டுமே கூடுதலாக வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் ஜெர்மனியின் மாநில போக்குவரத்து அமைச்சர்கள் இந்த விடயத்தில் பல புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்குரிய செலவை குறைத்தல் வேண்டும் என்றும், இதே வேளையில் வாகனத்தை ஓட்டுவதற்குரிய பயிற்சியை சிமுலேட்டர் என்று சொல்லப்படுகின்ற உள்ளூரில் இருந்தே கணனி மூலமான பயிற்சிகளை மேற்கொள்வதற்கு சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். இது இவ்வாறு இருக்க ஐரோப்பாவில் பாராளுமன்றமானது வாகன சாரதி அனுமதி பத்திர விடயத்தில் புதிய ஒரு நிலைப்பாட்டை எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது எவரொருவர் தனது நாட்டில் வாகன சாரதி பத்திரத்திற்குரிய விடயத்தில் சட்டவிரோதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தால் அவர்களுக்கு இந்த வாகன சாரதி அனுமதி பத்திரமானது மூன்று மாதங்களுக்கு வாகனத்தை ஓடக்கூடாது என்று முடிவெடுக்கப்பட்டிருந்தால் இந்த நடைமுறையானது அவர்கள் சொந்த நாட்டில் மட்டும் மூன்று மாதங்களுக்கு ஓட முடியாது. ஆனால் ஐரோப்பிய பாராளுமன்றமானது இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் கூட இந்த வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை ஒப்படைத்தவர்கள் வாகனங்களை ஓடக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாடு எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறு இருக்க எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஐந்து வருடங்களுக்கு ஒரு தடவை தமது வாகன சாரதி அனுமதி பத்திரத்துக்குரிய தகுதிகான் பரீட்சைகளில் தோற்ற வேண்டும் என்ற நிலைப்பாட்டிற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை ஐரோப்பிய பாராளுமன்றம் முடிவெடுத்துள்ளதாகவும் இது த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுடைய தனிப்பட்ட நாடுகளினுடைய முடிவென்று அவர்கள் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து ஜெர்மனியில் கூட வாகன சாரதி அனுமதி பத்திரத்துக்குரிய எழுத்து மூலமான பரீட்சையில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து எழுபது மேலதிகமான கேள்விகள் மொத்தமாக சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அண்மை காலங்களாக உலகளாவிய ரீதியில் பல நா நாடுகளுடன் முரண்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றார். இதன் உச்சக்கட்டமாக பல நாடுகளுடைய பொருட்களுக்கு சுங்க வரியாக இருபத்தைந்து வீதத்திலிருந்து ஐம்பது வீதமான வரி அறவிடுவதற்கு இவர் தீர்மானித்திருக்கின்றார். இதேவேளை இவ்வாறு இவர் உலகளாவிய ரீதியில் இவ்வகையான அழுத்தத்தை பிரயோகிக்கும் பொழுது அமெரிக்காவின் பொருளாதாரத்தில் பாரிய சிக்கல்கள் ஏற்படும் என்று அமெரிக்க மத்திய வங்கியினுடைய தலைவரான பவுல் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது இது ஒரு சங்கிலி தொடரான முறையில் அமெரிக்காவில் வேலையில்லா திண்டாட்டங்கள் மற்றும் பாரிய பொருளாதார வீழ்ச்சிக்கு இது வழிகோலும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க அமெரிக்காவின் முக்கிய பொருளாதார மாநிலமான கலிபோர்னியாவானது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் அவர்களுடைய நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக இயங்க மாட்டாது என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது உலகளாவிய ரீதியில் தாம் தனிப்பட்ட ரீதியில் வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக இந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் தெரிவித்திருக்கின்றார். அதாவது உலகளாவிய ரீதியில் ஐந்தாவது இடத்தில் பொருளாதார வளமுள்ள பிரதேசமாக இந்த கலிபோர்னியா மாநிலம் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுடா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
சித்திரை புத்தாண்டை புத்தாடை அணிந்து குதூகலமாக கொண்டாட Germany டோட்முண்ட் கோபுரா ஞானம் உங்களை வரவேற்கிறது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை அதிரடி மலிவு விற்பனை. உங்கள் விருப்ப புடவைகளுக்கு முப்பது முதல் எழுபது வீதம் வரை விலை தள்ளுபடி. புத்தாண்டை கோபுரா ஞானம் புடவைகளுடன் கொண்டாடி மகிழுங்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.